நம்ம மாற்றிட்டோமாங்க. நம்ம ஊரில் மூணு வேளையும் சுட சுட சாப்பிட்டோங்க. இல்லை, இங்கே சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றீங்க. ஆயிரம் சொல்லுங்க, ஆயிரம் சொல்லுங்க, அங்கெல்லாம் அப்படி கிடையாது. சரியா? காலையில் பண்ணது மத்தியானம் வந்தா திட்டுவோம், என்ன காலையில் தான் அதே சட்னி, மத்தியானமும் அதே சட்னி. நான் இங்கே அப்படி கிடையாது. ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க, தப்பு இல்லை. இங்கே அப்படி இல்லைங்க. ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே டிகாஷன் சூடாக காஃபி ஒய்ஃபு கொடுத்தா ஊதி குடிக்கிறோம். நைட்டு சாப்பாடு பரிமாறுறா, சாப்பிட்றோம். இது வச்சுக்கோங்க, அது வச்சுக்கோங்க. அந்த வாழ்க்கை இங்கே போயிடுச்சு. நம்ம ஆஃபீஸ்லேருந்து வரோம், ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம், ஒய்ஃபு வந்திருக்க மாட்டாங்க. டின்னர் ஃப்ரிட்ஜை தர லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மூணாவது பாக்ஸு அவன் தரகுறான். அது உள்ள எஸ்ஏடின்னுக்குது. என்ன சாம்பாருக்கு எஸ்ஏடி போட்டிருக்கேன்னா, ஓ அது சாட்டர்டேக்கு வச்சதியா? அதுக்கு முன்னால் ஏன்னு ஒன்று இருக்கும் பாருண்ணா. ஆமாம், எஸ்ஏடிக்கு முன்னால் ஏ, அது அடுத்த சாட்டர்டேன்னு அர்த்தம். ஓர வை. சார் இங்கேயே அப்படிதாங்க. இல்லைங்க, இங்கேயே அப்படிதாங்க. ஒரு வீட்டில் எனக்கு உட்கார வச்சுட்டு திடீர்னு கொழுக்கட்டை பிடிக்குமான்னாங்க. பிடிக்கும்னு ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை எனக்கு வச்சாங்க. அண்ணனுக்கு வைக்கல, எனக்கு மட்டும் தான் வச்சாங்க. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு. உங்களுக்கு இல்லைங்க, பிள்ளையாருக்கு பிடிக்கும்னு விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணது உள்ளே இப்போ தான் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்தேன்னாங்க. நீங்கள் என்னங்க மதுரையில் வந்து ஏதோ தமிழருடைய இது சுவடுகளாக இருக்குது, தோண்ட தோண்ட கிடைக்கும்னு. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் தோண்டுங்க, சங்க காலத்துக்கு முன்னால் வச்ச சாம்பாரே கிடைக்கும். எங்க நம்ம ஊரில் இருக்கும்போது எப்படிங்க?